ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. கரூர்ல திமுகவுடைய முப்பெரும் விழா கோலாகலமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. செயல் வீரர் செந்தில் பாலாஜி கலக்கிட்டாருப்பா என்று உடன்பிறப்புகள் மகிழ்ச்சியில் திளைக்க, கலக்கிய அந்த உடன்பிறப்புக்கே ஒரு சிக்னலை காட்டிவிட்டு சென்றிருக்கிறாராம் ஸ்டாலின். கரூர் மழைக்கு நடுவே கிடைச்ச சூடான தகவல் தான் அது. கொங்கு மண்டலத்துல திமுக கொஞ்சம் பலவீனமா தான் இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி கொஞ்சம் மிதப்புல இருக்கு. இதை காலி செய்யறதுக்கு அப்படின்னு செந்தில் பாலாஜி ஒரு ஸ்கெட்ச் போட்டிருக்கிறாராம். என்ன ஸ்கெட்ச் அது? கரூர்ல இந்த முறை நான் நிக்கலங்க, கொங்கு பெல்ட்ல ஒரு தொகுதியில நானே போட்டிடுறேன். அப்படி நான் களத்துல இறங்குனாதான் அதிமுக பாஜகவை கொஞ்சம் மிரட்டிடுவேன். எனக்கு பதிலாக கரூர்ல ஒரு நல்ல கேண்டிடேட்டா போட்டுடலாம் அப்படின்னு திமுக தலைமையிடம் கூறியிருக்கிறாராம் செந்தில் பாலாஜி. ஓ, இது நல்லா தானே இருக்கு அப்படின்னு திமுக தலைமையும் சிந்திக்க ஆரம்பித்து விட்டதாம். இதுல இன்னொரு புது அப்டேட் சுட சுட வந்திருக்கு. 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போதே கரூர் தொகுதியில தம்பி அசோக் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு அப்படின்னு ஸ்டாலினிடம் செந்தில் பாலாஜி சொல்லியிருக்கிறாரு. அப்ப அசோக்கு கிட்ட ஸ்டாலின் கேட்டிருக்கிறாரு, தேர்தலில் நிற்கிறதுக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஆனா அசோக் கொஞ்சம் தயங்கி இருக்கிறாரு. அண்ணன் இருக்கிறதுனால வேண்டான்னு சொல்ற மாதிரி அசோக்கு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இப்போ கரூரில் முப்பெரும் விழாவுக்கு வந்தப்பையும் அதே கேள்வியை திரும்ப கேட்டுட்டு போயிருக்கிறாரு அசோக் கிட்ட. அதனால கோவையில் ஒரு தொகுதியில் செந்தில் பாலாஜியும் கரூரில் அவர் தம்பி அசோக்கும் நிற்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதனால இந்த உடன்பிறப்புகள் செம உற்சாகத்தில் இருக்கிறாங்களாம். இது ஒரு புறம் இருக்க, இபிஎஸ்ஸிடம் அமித்ஷா ஒரு ஆட்டோபாமே போட்டிருக்கிறாரு. ஓ, தீபாவளிக்கு முன்னோட்டமான்னு தானே கேட்குறீங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். டெல்லியில் அமித்ஷாவுடன் எடப்பாடி பழனிசாமி என்னதாங்க பேசினாரு? ஏங்க, முகத்தை துடைக்கிறதெல்லாம் ஒரு விஷயமாங்க, வெக்கமா இல்லையாங்க அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்பில் இபிஎஸ் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இப்படி வேர்க்க விறுவிறுக்க முகத்தை துடைக்கிற அளவுக்கு அமித்ஷா என்ன சொன்னாரு? எடப்பாடி பழனிசாமியிடம் தொடக்க முதலே சீரியஸாக தான் பேசியிருக்கிறார் அமித்ஷா. 2021 சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரனை சேர்த்துக்க சொன்னேன், நீங்கள் முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்போ நமக்கு என்ன ரிசல்ட் கிடச்சிச்சு? இன்னும் 20 தொகுதிகள் கூடுதலாக நமக்கு கிடைச்சிருக்கும். திமுக மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக அமைஞ்சிருக்கும். அதை வச்சு எவ்வளவு அரசியல் பண்ணியிருக்கலாம். சரி, அதை விடுங்க. 2024 மக்களவை தேர்தலில் கூட்டணியை விட்டு வெளியே போனீங்க. அப்போ மட்டும் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருந்திருந்தோம் அப்படின்னா குறைஞ்சது 10-12 சீட்டாவது ஜெயிச்சிருக்கலாம். கடைசியில் திமுக தான் அத்தனை இடத்துலையும் ஜெயிச்சது அப்படின்னு தொடர்ச்சியாக பேசியிருக்கிறார். அப்போ அதற்கு பதில் சொன்ன எடப்பாடி, இப்போவும் என்னை முதல்வர் வேட்பாளராக ஏற்கவே முடியாதுன்னு தான் டிடிவி தினகரன் சொல்றாரு. அவரை திமுக தாங்க தூண்டி விடுது. திமுக பேச்சை கேட்டுக்கிட்டு தான் அவர் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு. 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட திமுகவுக்கு ஆதாயம் கிடைக்கிற மாதிரி தான் அவருடைய செயல்பாடெல்லாம் இருந்தது. இப்போ நீங்கள் அவரை கூட்டணியில் சேர்த்தாலும் அதையே தாங்க திரும்ப செய்வார். நான் அடித்து சொல்கிறேன், இப்படி நடந்ததுன்னா போன முறையை விட இந்த முறை கூடுதலான தொகுதியில் நம்ம தோத்து போவோம் என பட்டென்று சொன்னாராம். சரி, இவர் தான் இப்படி அப்படின்னா ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவரை மறுபடியும் கட்சியில் சேர்த்தோன்னா ஏகப்பட்ட குழப்பம் வரும். கட்சிக்காரங்களே அவரை சேர்க்க வேணாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒருங்கிணைந்த அதிமுக இதெல்லாம் பேசவே வேணாங்க. அதிமுகனா நாங்கள் தான் அதிமுக. அதே நேரத்தில் டிடிவி தினகரனையோ ஓபிஎஸ்ஸையோ நீங்கள் சேர்த்துக்கிறதா இருந்தால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்த்துக்கங்க, அது உங்களோட விருப்பம். மொத்தமாக பாஜகவுக்குன்னு 40 சீட்டு கொடுத்துட்றோம், நீங்கள் வேணால் பிரித்து கொடுத்துக்கங்க என்று நீண்ட நாட்களாக சொல்ல நினைத்ததை எல்லாம் சொன்னாராம் எடப்பாடி. கொஞ்சம் அமைதி நிலவியதாம். அதற்கு பிறகு எடப்பாடியே தொடர்ந்திருக்கிறார். அதிமுகவில் எனக்கு எதிராக குழப்பத்தை ஏற்படுத்தணும் தான் செங்கோட்டையனும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் உங்களை பார்த்ததா சொல்றாரு. இதே மாதிரி எனக்கு எதிராக பேசுகிறவங்க எல்லாம் உங்களை வந்து சந்திச்சா எங்கள் கட்சியில் ரொம்பவே குழப்பமாயிடும், நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு அந்த இடத்துல அழுத்தமாக சுட்டி காட்டியிருக்கிறார். உடனே அதை புரிந்து கொண்ட அமித்ஷாவும் சரி, இனிமே என்னை பார்க்க வர்றவங்களை நான் அவாய்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு உறுதியும் கொடுத்திருக்கிறார். ஆக இரண்டு விஷயங்களை எடப்பாடி அழுத்தம் திருத்தமாக அமித்ஷாவிடம் கூறிவிட்டு வந்திருக்கிறார். ஒன்று, நான் தான் சிஎம் வேட்பாளர், இதுல எந்த மாறுதலும் இருக்கக்கூடாது. அடுத்து டிடிவி தினகரன் ஓபிஎஸ்க்கு அதிமுகவில் இடமில்லை என்பதுதான் அந்த விஷயங்கள். கடைசியில சந்திப்பு முடிந்து விடைபெறுகிற நேரத்தில் அமித்ஷா சீரியஸாக ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கிறார் எடப்பாடியிடம். உங்க கட்சியில இருக்கிற முக்கியமான சீனியருங்க சில பேரோட திமுக தரப்புல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் நேரத்தில் அவங்களையெல்லாம் அவங்க இழுக்க பார்ப்பாங்க திமுக, அதனால ரொம்ப கவனமா இருங்க, உஷாரா இருங்க என்று அணுகுண்டை வீச அதிர்ச்சி அடைந்தாராம் எடப்பாடி. நம்ம கூட இருக்கிறவங்கள யாரு திமுகவுக்கு போவாங்க, யாரு இப்ப திமுகவோட பேசிக்கிட்டு இருக்கிறது, திமுக யாரை அணுகிக்கிட்டு இருக்கிறது, அவரா இருக்குமோ இவரா இருக்குமோ என்ற குழப்பத்திலேயே காரில் ஏறி இருக்கிறார் எடப்பாடி. சரி, எடப்பாடியுடைய கதை இப்படி போகிறது என்றால் ஓபிஎஸ்ஐ நம்பி போன பலரும் புலம்பி தள்ளுறாங்க. அதுவும் எம்ஜிஆர் காலத்து சீனியர் பண்ருட்டியார் ரொம்பவே கோபமா இருக்கிறாராம். அதிமுகவுல சேர்த்துக்கங்க என இனியும் கெஞ்ச வேண்டாம், தனி கட்சி ஆரம்பிச்சிடுங்க, நம்பி வந்த தொண்டர்கள் ஒரு கட்சின்னு ஒதுங்கிறதுக்கான இடமா அது இருக்கட்டும், அதுக்கு முதல்ல மாநாட்டை கூட்டுங்க, அதுல ஒரு அறிவிப்பை வெளியிடுவோம் என்று திரும்ப திரும்ப கூறியிருக்கிறார் பண்ருட்டி ராமச்சந்திரன் ஓபிஎஸ்ஸிடம். ஆனா ஓபிஎஸ்ஓ தனி கட்சியா, மாநாடா, கஜானா என்னவாகுமோ என்கிற கலக்கத்தில் அதெல்லாம் பார்த்துக்கலானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலானே என்று இழுத்து கொண்டே போக ரொம்பவே கடுப்படுத்தி விட்டாராம் பண்ருட்டியார். ஓபிஎஸ்சுடன் இருக்கும் வைத்திலிங்கத்தை அழைத்து, இவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப சொல்றேன், நம்பி வந்தவங்களை கைவிடாதீங்க, அவங்களுக்காக ஒரு கட்சியை ஆரம்பிங்கன்னு சொல்கிறேன், அப்போ தான் உங்கள் மேலே நம்பிக்கை வரும்னு சொல்கிறேன். ஆனால் அதை பற்றி கண்டுக்காமலே இருக்கிறாரு ஓபிஎஸ். இனி எனக்கு இது சரி வராது, நீங்களாச்சு உங்கள் பிரச்சனையாச்சு, இனி நான் என் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு கொதித்து விட்டாராம் பண்ருட்டியார். ஆக அடுத்தடுத்த நாட்களில் அதிமுக பாஜக கூட்டணியில் பரபரப்புக்கு பஞ்சமில்லை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.